ஆஸ்கர் வரை சென்ற ஒரு உண்மை கதை. இஸ்லாமிய மற்றும் இந்து நண்பர்களுக்கு இடையிலான 'ஹோம்பவுண்ட்' பட நாயகன் சயூப் இன்று துபாயில் கூலித் தொழிலாளி, கண்ணீருடன் பகிரும் நினைவுகள்.
உத்தரப்பிரதேசத்தின் பஸ்தி மாவட்டத்தைச் சேர்ந்த சயூப் மற்றும் அம்ரித் சிறுவயது முதல் பிரிக்க முடியாத நண்பர்கள். வாழ்க்கையை நடத்தும் போராட்டத்தில் 1500 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குஜராத்தின் சூரத் நகரின் ஜவுளி ஆலைகளில் தொழிலாளர்களாக பணியாற்றினார்கள். ஆனால் மே 2020இல் கொரோனா ஊரடங்கு அறிவிக்கப்பட்டதும் அவர்களின் வாழ்க்கை திடீரென நின்றுவிட்டது. 22 வயதான அந்த நண்பர்கள் தங்கள் ஊருக்கு திரும்ப முடிவு செய்தார்கள். ஆயிரக்கணக்கான புலம்பெயர் தொழிலாளர்களோடு ஒரு டிரக்கில் பயணித்தார்கள். அந்த நீண்ட பயணத்தில் கடும் சோர்வால் அம்ரித்துக்கு உடல் நலக்குறைவு ஏற்பட்டது. சையூப் மருத்துவ உதவிக்காக வண்டியை நிறுத்தச் சொன்னார். ஆனால் ஓட்டுநரும் பயணிகளும் மறுத்துவிட்டனர். அன்பும் நட்பும் மட்டுமே வழிகாட்ட சையூப் தனது நண்பனை தூக்கிக் கொண்டு வண்டியிலிருந்து இறங்கினார். சாலையோரத்தில் அம்ரித்தின் தலையை தன் மடியில் தாங்கி ஈரமான கைக்குட்டையால் அவனை உயிர் பிழைக்கச் செய்ய முயன்றார். அந்த நெகிழ்ச்சியூட்டும் காட்சி ஒரு வழிப்போக்கரின் கேமராவில் பதிவாகி சமூக ஊடகங்களில் வைரலானது. அது குடும்பத்தினரையும் சென்றடைந்தது. ஆனால் விதி மிகக் கொடியது. இறுதியில் அம்ரித் உயிரிழந்தான். இன்று அந்த நட்பின் கதை மறுபடியும் உயிர் பெறுகிறது. இயக்குநர் நீரஜ் கைய்வான் இயக்கிய 'ஹோம்பவுண்ட்' என்ற திரைப்படமாகி இந்தியாவிலிருந்து ஆஸ்கர் விருதுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.